ரா ராசிதா முதல் பரிசு. இரண்டாம் பரிசு சே வாரிஸ் கான். மூன்றாவது பரிசு மு அஃப்ரா. அங்க கொடுத்துருங்க, அங்க கொடுத்துருங்க. ஆ, அஃப்ரா. பேச்சு போட்டி ஆங்கிலம் தஸ்பிகா முதல் பரிசு தஸ்பிகா.
இப்பரிசினை நகரமன்ற துணைத் தலைவர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
கட்டுரை போட்டி தமிழில் முதல் பரிசு பி முபிதா. முதல் பரிசு முபிதா. மாணவர்கள் சற்று ஓரமாக நிற்கவும். இரண்டாவது பரிசு வாரிஸ் கான். இரண்டாவது பரிசு வாரிஸ் கான். மூன்றாவது பரிசு அஃப்ரா. ஆ அஃப்ரா. அஃப்ரா யாருமா?
அடுத்த பரிசை சம்சுல் இஸ்லாம் சங்க தலைவர் அவர்கள் பேராசிரியர் அவர்களை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓவிய ஓவிய போட்டி முதல் பரிசு உ ஹசன். ஹசன் முசரப் முதல் பரிசு. ஹசன் முசரப் முதல் பரிசு. இரண்டாவது பரிசு முகமது பவாஸ். கொடுங்க. மூன்றாவது பரிசு மா அஃப்ரா. இரண்டாவது பரிசு முகமது பவாஸ், மூன்றாவது பரிசு மா அஃப்ரா. ஆ- ஆறு ஏழு எட்டு மாணவர்கள் சற்று ஓரமாங்கப்பா. ஏன்னா இங்கன்னா மா எப்படி மற்றவங்களாம் பார்ப்பாங்க? கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க ப்ளீஸ். ஓவிய போட்டி ஏழாம் வகுப்பு Afra third prize third prize வரலன்னு கொடுத்தோம். ஏழாம் ஏழாம் வகுப்பு ஓவிய போட்டி முதல் பரிசு ரோஷன் அஸ்ரப்.
இப்பரிசினை காதர் மைதீன் கல்லூரி கணிதத்துறை பேராசிரியரை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவது பரிசு முகமது வசீம். முகமது வசீம். மூன்றாவது பரிசு முகமது இப்ராஹிம்.
இப்ராஹிம். அடுத்து எட்டாம் வகுப்பு முதல் பரிசு முகமது இப்ராஹிம்.
இப்பரிசினை காமில் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
இரண்டாவது பரிசு சே வாரிஸ் கான். மூன்றாவது பரிசு ஆ அஃப்ரா. மூன்றாவது பரிசு ஆ அஃப்ரா. மாணவர்கள் சற்று ஓரமாக நிற்கவும். அடுத்து திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி. அஃப்ரா வந்துட்டீங்களா?
இப்பரிசினை கல்வி மேலாண்மை குழு உறுப்பினர் இன்ஜினியர் அபு தாஹிர் எம்சி அவர்கள் வழங்கி சிறப்பி சிறப்பிப்பார்கள்.
எட்டாம் அஃப்ரா வந்திருக்கீங்கம்மா? வரல வரல. அடுத்து திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி முதல் பரிசு தா தஸ்பிகா. திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி முதல் பரிசு தஸ்பிகா. இரண்டாவது பரிசு ஆபிதா பேகம். மூன்றாவது நீ சஞ்சீவ். மூன்றாம் பரிசு சஞ்சீவ். ஐந்தாம் வகுப்பு ஆங்கில மெமரி போயம் முதல் பரிசு நீ சஞ்சீவ். அங்கே நில்லுப்பா.
இப்பரிசினை அதிரை பைத்துல் மாலின் துணைத் தலைவர் எம் இசட் அப்துல் மாலிக் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
சஞ்சீவ் அவனே தான், அந்த பையன் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். இரண்டாம் பரிசு ஹம்ஜா. ஹம்ஜா. ஏழாம் வகுப்பு முதல் பரிசு தஸ்பிகா மெமரி போயம். அனைவரும் பெற்று கரவொலி எழுப்பி மாணவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது பரிசு முகமது அமீன்.
இப்பரிசினை சம்சுல் இஸ்லாம் சங்க இளைஞர் அமைப்பு தலை செயலாளர் சலீம் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
முகமது அமீன். மூன்றாவது பரிசு அப்துல் ரஹீம். திரும்பி பார்க்குறாங்க. அப்துல் ரஹீம். எட்டாம் வகுப்பு முதல் பரிசு ஆ ஜாகிர் ஹுசேன். இரண்டாவது பரிசு வாரிஸ் கான். வாரி வாரி வாங்கிட்டு போற பரிசெல்லாம்.
இப்பரிசினை சமூக ஆர்வலர் அப்துல் பாஷித் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
அடுத்து என்னாச்சு?
ஆறு எட்டு முடிஞ்சிருச்சுப்பா, கொஞ்சம் உட்காருங்க. முதல் வகுப்பு முதல் வகுப்பு மட்டும் வந்துருங்க. பரிசு மு ஃபர்னத். முதல் வகுப்பு மாணவர்கள் வாங்க. ஃபர்னத் ஃபர்னத். இரண்டாம் பரிசு ஆதில் அகமது. மூன்றாவது பரிசு ஃபாதில் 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 ஆதில் அகமது இரண்டாவது பரிசு. மூன்றாவது ஃபாதில். மூன்றாவது பரிசு ஃபாதில். முதல் வகுப்பு ஓட்டப்பந்தயம் மாணவிகளுக்கானது.
இப்பரிசை முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அன்பு தம்பி இப்ராஹிம் அவர்கள் வழங்குவார்.
ஹஸ்னா முதல் பரிசு. ஹஸ்னா முதல் பரிசு ஹஸ்னா. இரண்டாம் பரிசு ஹாஃபிலா. மூன்றாவது பரிசு ஜோசிகா ராணி. இரண்டாவது பரிசு ஹாஃபிலா, மூன்றாவது பரிசு ஜோசிகா ராணி. மெதுவா மெதுவா கொஞ்சம் ஏற்றி விடுங்கம்மா. பாய்ஸ் எட்டாம் வகுப்பு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்பாங்க வாப்பா. முதல் வகுப்பு தவ தவளை ஓட்டம் ஆண்கள் மாணவர்களுக்கானது. அப்துல் சமது முதல் பரிசு.
இப்பரிசினை இப்பள்ளியினுடைய காப்பாளர் ஒருவரான சொய்யூப் அவர்கள் வழங்குவார்கள்.
முகமது இர்பாக் இரண்டாவது பரிசு. முதல் பரிசு வேண்டாம், முதல் பரிசு இல்லை. இரண்டாவது பரிசு முகமது இர்பாக் இரண்டாவது பரிசு. மூன்றாவது பரிசு முகமது யூனஸ். முகமது யூனஸ் மூன்றாவது பரிசு. முதல் பெற்றோர்கள் கொஞ்சம் நல்லா உற்சாகப்படுத்துங்க, உங்க பிள்ளைங்க தானே வாங்குறாங்க. முதல் வகுப்பு தவளை ஓட்டம் முதல் பரிசு நசீரா. நசீரா முதல் பரிசு. ஜஸ்ரா ஜஸ்ரா பாத்திமா பரிசுகளை வழங்கிய அல்பியா இருக்கியா? பரிசுகளை வழங்கிய சிறப்பு விருந்தினர்களுக்கு பள்ளியின் சார்பாக.